நீங்கள் மது அருந்தினா கூட, புகைப்பிடித்தால் கூட நண்பர்களோடு பழகுங்க. இந்த தனியாக தண்ணி அடிக்கிறான் பாருங்க, அவன் தான் வந்து அந்த குடிக்க அடிமையாயிடுவாங்க. ரொம்ப கோளாறான ஆட்களாக இருப்பாங்க. நீங்கள் கும்பலாக நண்பர்களோடு மது அருந்துகிறவர்கள், புகைப்பிடிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நண்பர்கள்ட்ட நீங்கள் மது அருந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எப்படி வேணாலும் பேச மாட்டேன். நண்பர்கள்ட்ட எப்படி பேசணும், மது அருந்தினாலும் நண்பர்களிடம் எப்படி பேச வேண்டும், நாகரிகமாக எப்படி பேச வேண்டும், அந்த உறவு முறையில் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. நீ மது அருந்துறதுனாலேயே நீ யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிட மாட்ட. எப்படின்னா நீ கும்பலாக நீ வந்து நண்பர்களோடு மது அருந்தும் பொழுது உனக்கு மது அருந்தும் போது மது போதையில் நண்பர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறாய். மது அருந்தினாலும் நீ சுயநனவோடு தான் இருக்கிற. மது அருந்திவிட்டேன் என்பதற்காக நீ நண்பர்களை எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது. இப்போ ஐரோப்பியர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மது அருந்தும் போது ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க, ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. அதனால் மது அருந்துவதால் அவருடைய பழக்க வழக்கம் பண்புகளில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. அதனால தான் வந்து அவங்க மது அருந்துகிற வழக்கம் ரொம்ப சகஜமாக இருக்கிற காரணமே என்னென்னா, மது என்பது ஒன்றும் தவறான பழக்கம் கிடையாது. அது உறவுமுறை எந்த விதத்துலையும் பாதிக்காது. குடிச்சிட்டு போய் வீட்டில் போய் பொண்டாட்டி அடிக்கிறவன், வீட்டில் போய் சண்டை இழுக்கிறவன் எவனா தனியாக குடிக்கிறவனாக தான் இருப்பான். தனியாக குடிக்கிறவன் தான் போகிற வர இடங்கள்லாம் குடிச்சிட்டு போதையில் விழுந்து கிடப்பான், கண்டவனையும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான், நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவான். தனியாக தண்ணி அடிக்கிறது, தனியாக போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது இவங்க தான் கும்பலாக. அப்போ நீங்கள் வந்து ஒரு நண்பர்களோடு மது அருந்தும்போது மது போதையில் நண்பர்களுடன் எப்படி பழகுவது, எப்படி பேசுவது, சுயநினைவோடு இருப்பீங்க, அதை கற்றுக்குப்பீங்க. மது அருந்துவதால் உனது பேச்சில் பழக்க வழக்கத்தில் எந்தவித மாற்றமும் வந்துவிடாது. மது அருந்துவிட்டோம் என்பதற்காக நீ எதை வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது. அதனால் நீ எப்போவுமே நண்பர்களோடு மது அருந்து, தனிமையில் தண்ணி அடிக்காத, தனியாக சாப்பிடாத. நீ சாப்பிடுவதாக இருந்தால் அதுவும் 4 பேர் கூட இருக்கும்போது சாப்பிடு, பகிர்ந்து உண்ணு. அது மாதிரி ஐயோ இப்போ 4 பேர் கூட இருக்கும்போது அவன் நம்ம சாப்பாட்டை வாங்கிப்பாங்க, அப்போ நம்ம தனியாக இருந்து சாப்பிடுவோம். அது மாதிரி தான் அது எவ்வளோ கெட்ட பழக்கமோ அதுபோல் தனியாக தண்ணி அடிக்கிறது. எதுக்காக தனியாக தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா, நண்பர்களோடு இருந்தாங்க நமக்கு நிறைய கிடைக்காது, அதனால் அவங்களே எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு எதுக்கு நாம் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த பகிர்ந்துக்கிற அந்த பழக்கம் இருக்குல்ல, எல்லா வித அனுபவங்களையும் நீங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பகிர்ந்து கொண்டு அனுபவிக்க வேண்டும். அனுபவங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும். தனியாகவே நீங்கள் எந்த அனுபவத்தையும் தேடாதீங்க. எந்த ஒரு அனுபவத்தையும் தனியாக தேடாதீங்க. சாப்பிட்றதா அது தனிமையில் சாப்பிடாதீங்க, 4 நண்பர்களோடு சாப்பிடுங்க, குடும்பத்தாரோடு சாப்பிடுங்க. அதுபோல் அது மதுபானமாக இருக்கட்டும், புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும். ஏன்னா மதுபானமும் புகைப்பிடிக்கிற வழக்கமும் உங்கள் கேரக்டரை மாற்றும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நண்பர்களோடு நீங்கள் அந்த மது அருந்துகிறீர்கள், புகைப்பிடிக்கிறீர்கள் அப்படின்னா அப்போ நீங்கள் அவங்ககிட்ட எப்படி பழகுறது அப்படிங்கிறதையும் கற்றுப்பீங்க. மது அருந்தும் பொழுது எப்படி பிறரிடம் பேச வேண்டும், சுயநினைவை இழந்து விடக்கூடாது. மது அருந்திவிட்டோம் என்கிற போர்வையில் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடக்கூடாது. ஏன்னா கோபம் மது அருந்தினாலும் வரும். அதனால் நீ மது அருந்தி விட்டேன் என்று எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது. மது அருந்தினாலும் உனக்கு கோபம் வரும், ரோஷம் வரும், அதனால் சண்டைக்கு போவாங்க. அதனால் மது அருந்துவதை காரணம் காட்டி நான் மது அருந்தி இருக்கிறேன், நான் எப்படி வேண்டுமானாலும் பேசுவேன் என்று நீ பேசிக்கூடக்கூடாது.
பேசிவிடக்கூடாது. மது அருந்தினாலும் நீ சுயநினைவோடு இருக்க வேண்டும், மரியாதையோடு பேச வேண்டும். மது அருந்திவிட்டோம் என்றால் மரியாதை உனக்கு தேவையில்லை என்று அர்த்தம் கிடையாது. மரியாதையை தூக்கி போட்டு விடலாம். மது அருந்திவிட்டால் நீ மது அருந்துற, உனக்கு எதுக்கு மரியாதை அப்படின்னு சொல்கிறோம். மது அருந்தினாலும் நமக்கு கோபம் வரும், ரோஷம் வரும். மரியாதைங்கிறது மது அருந்தியவர்களுக்கும் தேவை. மது அருந்தினாலும் உனக்கு மரியாதைங்கிறது எப்போவுமே தேவை. அப்போ நீ நண்பர்களோடு மது அருந்தும் போது தான் நீ என்ன பண்ணுவ, நீ நண்பர்களோடு எப்படி பேசிக்கிட்டு, நாகரிகமாக பேசிக்கிட்டு, உனது அனுபவங்களை பேசிக்கிட்டு, சகஜமாக பேசிக்கிட்டு, அந்த உறவில் ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தி கொண்டு நீ எப்படி மது அருந்துவது என்பதை கற்றுக்கொள்வாய். நீ தனியாக மது அருந்தணுன்னா இந்த அனுபவம்லாம் உனக்கு கிடைக்காது. தனியாக மது அருந்துகிறவர்கள், தனியாக புகைப்பிடிப்பவர்கள், இவர்கள் தான் பிரச்சனைக்குரியவர்கள். மது அருந்துகிற வழக்கத்திற்கு களங்கம் விளைவிப்பவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று, மதுவும் உடம்புக்கு தீங்கு தருவதாக இருக்கிறது. உடலுக்கு நன்மை தருகிற மதுபானங்களை நாம் அருந்த வேண்டும். இங்கே வந்து உடலுக்கு தீங்கு தருவதால் தான், அதை ஒரு குற்றமாக பார்ப்பதால் தான் குற்றத்தை செய்யும்போது தனியாக தண்ணி அடிக்கிறது, தெரியாமல் தம் அடிக்கிறது, தெரியாமல் தண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் என்னது? நீ செய்கிற அந்த, நீ குடிக்கிற அந்த மதுபானமும் நீ பிடிக்கிற புகைப்போ அது உனது உடல் நலத்துக்கு எதிராக இருக்கிறது, அது உனக்கு நோயை தருவதாக இருக்கிறது. அதனால் நண்பர்களோடு அந்த மது அருந்துவதே கெட்ட பழக்கமாக மாறிவிட்டது. அதனால் யாருக்கும் தெரியாமல் தனிமையில் மது அருந்துவது, தனிமையில் தம் அடிப்பது, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா மதுவில் தவறு இருக்கிறது, புகைப்பிடிக்கிற அந்த பொருளில் தவறு இருக்கிறது, அது உடலுக்கு நோயை தருகிறது. அதனால் நண்பர்களோடு மது அருந்துவது இங்கு பெரும்பாலும் சாத்தியமில்லை, தெரியாமல் தான் அதை கடைபிடிக்க வேண்டியிருக்கு. அப்போ மதுபானம் என்பது உடலுக்கு நன்மை தருவதாக இருக்குமே ஆனால் அப்போ அதை மறைஞ்சி ஒளிஞ்சி தெரியாமல் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ 4 பேரோட சேர்ந்து குடிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வருது. அப்போ மதுபானத்தை நாம் மாற்ற வேண்டும். உடலுக்கு தீங்கு தருகிற இந்த ஆல்கஹால் நிறைந்த மதுபானங்களை தடை செய்ய வேண்டும். உடலுக்கு நன்மை தருகிற இயற்கை மதுபானங்களை மென்மையான போதை தர வேண்டும். வன்மையான போதை வரக்கூடாது. பனங்கல் குடிச்சிங்கன்னா வன்மையான போதை வரும். அப்போ அதுக்கெல்லாம் நம்ம தடை போடணும். அப்போ தென்னங்கல் அல்லது மென்மையான போதை தருகிற இயற்கை மதுபானங்களை நாம் அருந்த வேண்டும். அப்படி இருக்கும்போது நீ தனியாக குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் தெரியாமல் தனியாக குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 4 பேரோட சேர்ந்து குடிக்கலாம், சாப்பாடு மாதிரி தான், அதுவும் சாதாரண விஷயந்தான் அப்படின்னு மக்களால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இன்றைக்கி இருக்கிற மதுபானத்தை மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது உடலுக்கு தீங்கு தருகிறது. அது உடலுக்கு நன்மை தருவதாக இருந்தால் அப்போ தான் மக்கள் அதை ஏற்றுப்பாங்க. மது அருந்துவது ஒன்றும் தவறு இல்லை என்று சொல்வார்கள். இன்றைக்கு ஏன் மது அருந்துவது தவறு என்று சொல்கிறார்கள் என்றால் அந்த மதுபானத்தில் தவறு இருக்கிறது. அந்த மதுபானம் நமது உடல் ஆரோக்கியத்தை அழிப்பதாக உள்ளது. ஆதலால் அதை தவறு என்று சொல்கிறார்கள். அதனால தான் பெண்களும் அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் பெண்களுக்கு மதுபானம் மறுக்கப்படுகிறது என்றால் அது வந்து தீங்கு தருவதாக இருக்கிறதா. அதுவே உடலுக்கு நன்மை தருகிற மதுபானம், தென்னங்கல், ஒயின், திராட்சை ஒயின், இந்த மாதிரி மதுபானம் இருந்துவிட்டால் அதை பெண்கள் குடிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் குடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சு நண்பர்களோடு அந்த மதுபானத்தை அருந்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.